வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளி மோதிரம் அணிந்தார்கள் என்ற காரணத்தை வரலாறிலே எழுதும்போது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த அரசர்கள் கடிதத்தை படிக்கும்போது அதிலே முத்திரை இருக்கிறதா என்பதாக பார்ப்பார்களாம். முத்திரை இல்லாத கடிதத்தை அரசர்கள் படிக்க மாட்டார்கள் என்ற ஒரு பழக்கம் அரசர்களிடத்தில் இருந்தது. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அரசர்களுக்காக கடிதம் எழுத வேண்டுமே, முத்திரை இல்லாவிட்டால் அவர்கள் படிக்க மாட்டார்களே என்பதற்காக தனக்காக ஒரு மோதிரத்தை, வெள்ளி மோதிரத்தை தயார் செய்து அந்த வெள்ளி மோதிரத்திலே முஹம்மது ரசூலுல்லா என்ற வாசகத்தை மூன்று வரிகளாக, முஹம்மது என்பதை ஒரு முதல் வரியாகவும், ரசூல் என்பதை இரண்டாவது வரியாகவும், அல்லாஹ் என்பதை மூன்றாவது வரியாகவும் இப்படி தனது மோதிரத்திலே அந்த வாசகத்தை பதிவு செய்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எழுதக்கூடிய கடிதத்தினுடைய முத்திரைக்காக பயன்படுத்தினார்கள் என்பதை வரலாறிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.